அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வளர்பிறை சதுர்த்தி திதி பின்னிரவு இரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. மிருகசிரீஷம் நட்சத்திரம் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்கும், விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க, வெற்றி பெற்று காட்டுவீங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் அமோகமா இருக்குது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு, விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அன்பிற்கினியவர்களே, அடுத்ததாக பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, கனவு காண்பதோடு மட்டுமில்லாமல் அந்த கனவை நனவாக்குவதற்காக கடுமையாக உழைத்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்ல விதத்துல முடியும். பணவரவும் செல்வாக்கும் ஒரு பக்கம் அதிகரிக்குங்க. குரு பகவானின் அனுகிரகமும் உங்களுக்கு கூடிக்கிட்டே போறதுனால குடும்பத்திலேயும் இன்றைக்கு மன நிம்மதி உண்டு. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டு. வியாபாரத்தை வேற எந்த மாதிரி கொண்டு போனா அதிக லாபம் நாம அடையலாம் அப்படிங்கிறத யோசிச்சு இன்றைய தினம் அதற்கான முயற்சிகள்ல இறங்கி புது யுக்திகளை இன்னைக்கு வியாபாரத்துல நீங்க கையாண்டு லாபம் சம்பாதிப்பீங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. ரொம்ப நாளா பார்க்கணும் பேசணும்னு நினைச்சிட்டு இருந்த நெருங்கிய நண்பர் ஒருவரும் வீடு தேடி வருவாருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் தொலைநோக்கு சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. அடுத்த ஜென்ரேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இப்பவே உட்கார்ந்து கணிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. நாம எதை செய்தாலும் அது நம்ம பிள்ளைகளுக்கு தான் போய் சேரும். அதனால நாலு பேருக்கு நல்லதையே செய்வோம் என்று எல்லோருக்கும் உதவக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. தொட்ட காரியங்கள் எல்லாம் சுலபமா நிறைவேறும். பணவரவும் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். வியாபாரத்திலேயும் இன்னைக்கு அதிகளவு லாபம் எல்லாம் உண்டு. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீருங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களுடன் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை எல்லாம் நீங்க பேசுவீங்க. அதனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் அலைச்சல்கள் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எப்போதும் எதிர்ப்புகளை கண்டு பயப்படாம எதிர்த்து நின்று போராடி வெற்றி வாகை சூடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடம் வரைக்கும் இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல இன்றைய தினம் காலை பத்து மணி பதிமூன்று நிமிடத்திலிருந்து சந்திரன் பயணம் செய்ய இருக்கிறதுனால திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு அலைச்சல் அதிகமா இருக்கும். சோர்வு களைப்பு கொஞ்சம் இருக்கும். முன் கோபமாத்துடனும் இருப்பீங்க. முன் கோபத்தை தவிர்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததெல்லாமே வெற்றிகரமாக முடியுங்க. ஆனாலும் ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. முடிந்த வரைக்கும் இன்றைய தினத்துல திடீர் பயணங்களையும் தவிர்க்க பாருங்க. வியாபாரம் இன்றைக்கு பரவாயில்லைங்க. இருந்தாலும் போட்டிகளால் லாபம் குறையும். உத்தியோகத்துல யாராவது ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் சின்னதா ஒரு இடைவெளி விட்டு பழகுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு ஜீரகத்தோட கொஞ்சம் வெல்லம் கலந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசாமல் இடம்பொருள் ஏவல் அறிந்து மனப்பக்குவத்துடன் எல்லோருடனும் பேசக்கூடியவர்கள், பழகக்கூடியவர்கள் நீங்க தாங்க. சின்ன வயசுக்காரங்களாக இருந்தாலும் பெரியவங்க முதியவர்களாக இருந்தாலும் எல்லோரையும் சமமாக மதிக்கக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. ஒரு பக்கம் செலவுகள், ஒரு பக்கம் திடீர் பயணங்கள், விருந்தினர்கள் வருகையால வீட்டுல கலகலப்பு, இப்படி ஒரு கதம்பமாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குங்க. வண்டி வாகன பழுது கொஞ்சம் ஒரு பக்கம் இருக்குது, செலவுகளும் இருந்துகிட்டே இருக்குது. பராமரிப்பு செலவுகள் கொடுத்துட்டு புதுசு ஏதாவது வாங்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் இன்றைய தினத்துல வருவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஆனால் போட்டிகளால் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்குங்க. உத்தியோகத்துல தடாலடி முடிவுகள் எல்லாமே இன்றைய தினத்துல நீங்க எடுப்பீங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சுமாரா தாங்க இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாரையாவது நம்புறதா இருந்தா நீங்க ஒரேடியா நம்பிடுவீங்க. அவங்க நடுவுல ஏதாவது மாத்தி பேசினா கூட இல்ல இல்ல அவங்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க தான், அவங்கெல்லாம் அது மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்து விட்டால் கடைசி வரை நம்பிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. லாபஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால மூத்த சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலேயும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக எல்லா வகையிலுமே பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால விலை உயர்ந்த பொருட்களும் இன்றைய தினத்துல வாங்குவீங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினரிடமும் மனம் திறந்து சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பேசுவீங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க, ஆனா வெற்றி உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் மனசாட்சிக்கு அப்பாற்பட்டு நீங்க பழக மாட்டீங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களாக இருந்து விட்டாலும் அவங்க மனசாட்சிக்கு அப்பாற்பட்டு சில கெடுதல்கள் யாருக்காவது செய்யறாங்கன்னா அவங்களையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு நம்ம வேலையை நாம பார்க்கலாம். தப்புக்கு தண்டாவுக்கு நாம என்னைக்குமே துணை போகக்கூடாது. நேர்மைக்கும் உண்மைக்கும் நீதிக்கும் தான் நாம துணை போகணும்னு எங்கும் எப்பொழுதும் நேர்பாதையில் பயணம் செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு செல்வாக்கு உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. விஐபிகளும் வீடு தேடி வருவாங்க. நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள் அதுலேயும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. ஊர் பொது காரியங்கள், கோவில் விழாக்களையும் முன்னால நின்று நீங்க நடத்துவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பக்கபலமாக எல்லா வகையிலும் பலம் சேர்க்கக்கூடிய வகையில குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால பணவரவு உண்டு, எல்லா வகையிலும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு வெற்றி உண்டுங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, மனசுல என்னப்படுதோ அதை அதிகமாக பேசுறவங்க நீங்க தாங்க. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சாமல் எங்கும் எப்பொழுதும் நல்லதுக்கு துணை போகக்கூடியவர்களும் நீங்க தாங்க. ஊர்ல ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அதுக்கு ஓடி போய் உதவக்கூடியவர்கள், அதை முதலாக இருந்து நடத்தக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமா நிறைவேறும். தள்ளி போன காரியங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல நடக்கும். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் தடுமாற்றங்கள் இருந்து விடுபட்டு இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விலகி போனவங்கெல்லாம் வலிய வந்து பேச ஆரம்பிப்பாங்க. வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. வியாபாரத்துல லாபம் உண்டு. உத்தியோகத்திலேயும் குழப்பங்கள் தடுமாற்றங்கள் விலகுங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓரளவு பரவாயில்லைங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, எடுத்த எடுப்பிலேயே எப்போதும் உண்மையை பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. மாத்தி பேசுறது, மாறுதலா பேசுறது அதெல்லாம் உங்களுக்கு துளியும் பிடிக்காதுங்க. யாரா இருந்தாலும் நான் சொன்னது சொன்னதுதாங்கிற நக்கீர பரம்பரையில் வரக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இருந்தாலும் இன்றைய தினமும் சந்திராஷ்டமம் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. அன்பு தொந்தரவுகள் நண்பர்களோடது ஒரு பக்கம் இருக்கும், உறவுக்காரர்களுடைய அன்பு தொந்தரவுகளும் ஒரு பக்கம் இருக்குங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். இன்றைக்கு வந்து ஈகோ பார்க்காம கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து பழகுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபார வகையிலையும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அவசர முடிவுகள் வேண்டாம். உத்தியோகத்துல வேலை சுமை ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைய தினம் ரோடு கிராஸ் பண்ணும்போது கவனமாக இருங்க. அதே மாதிரி படிக்கட்டுகள் ஏறும்போது இறங்கும்போது கவனமா இருங்க. லேசா தலை சுத்தல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சாப்பிடும்போது பக்கத்திலேயே தண்ணி கொஞ்சம் வச்சுங்க. ஏன்னா திடீர்னு புறையேறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால நிதானமா இருக்கணுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையா இருக்குது. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டணும்னா மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. சந்திராஷ்டம பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, சுதந்திரம் எனது பிறப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. உங்களுடைய வேலையில, உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய செயல்பாடுகள்ல யாராவது வந்து குறுக்க நின்னா அது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க. அதே மாதிரி மற்றவங்க விவகாரத்திலையும் அனாவசியமாக நீங்க எப்போதுமே தலையிட மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் அற்புதமாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்க்கிறாருங்க. அதனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமா நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வருங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. விஐபிகளும் ஆதரவாக பேசுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபார விஷயங்களும் இன்னைக்கு லாபகரமாக இருக்குது. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதரவாக குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே பேசுவாங்க. ரொம்ப நாளா பிள்ளைங்க கேட்டுட்டு இருந்த இடத்துக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டும் நீங்க போய் வருவீங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பரவாயில்லைங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க.
எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களை, மறப்போம் மன்னிப்போம்னு இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. யாரையும் பழிவாங்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோடையும் வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த தங்க நகைகள் அதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. லேட்டஸ்ட் மாடல் மொபைல் ஃபோன் ஒன்று வாங்கிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அதுவும் இன்றைய தினத்துல நீங்க வாங்குவீங்க. வியாபார வகையிலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம்லாம் இருக்குது. உத்தியோகத்துல சிடு சிடுன்னு பேசின மூத்த அதிகாரி இன்னைக்கு உங்கள்கிட்ட சிரிச்சுக்கிட்டு பேசுவாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல காரியங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு சில்வர் கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சிரித்து கொண்டே சாதிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, ஒருத்தவங்க பேச ஆரம்பிக்கும் பொழுதே அவங்க என்ன பேச வராங்க, எதுக்காக வந்திருக்காங்க, நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கறத எல்லாம் யூகித்து உணரக்கூடிய அளவிற்கு இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சக்தியை அதிகம் படைத்தவங்க நீங்க தாங்க. அதனால தாங்க சிலர்கிட்ட நீங்க அதிகமா பேசுவீங்க, சிலர்கிட்ட கொஞ்சமா பேசிட்டு ஒதுங்கி போயிடுவீங்க. நாசுக்காக நடந்து கொள்ளக்கூடிய உங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பழைய நகையை கொடுத்துட்டு புது நகை வாங்குறது அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. அதே மாதிரி ஊர் பொது நிகழ்ச்சிகள்லையும் இன்னைக்கு நீங்க கலந்துப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் எதிர்பார்க்கலாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருக்கும். லாபத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாம். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாமே சரியாகுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கைகளை மாற்றிக்கொள்ளாமல் எங்கும் எப்போதும் தன்னுடைய குறிக்கோளை அடைவதற்காக இடைவிடாமல் உழைத்து கொண்டே இருப்பவர்கள், ஓடிக்கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் உண்டுங்க.
பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டு. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் வீடு தேடி வருவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்துல கூட திடீர் லாபத்தை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சந்திரன் உட்கார்ந்திருக்கிறார். தாய் வழி உறவினர்களால் இன்னைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. தந்தை வழியிலேயும் உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. அதே மாதிரி இன்றைய தினம் புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நேற்றிருந்த சோகமெல்லாம் நீங்கி இன்றைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் திடீர் செலவுகளும் டென்ஷனும் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினிய நேயர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன அமைதியையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.